ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இதை முழுவதுமாக கேட்டால் நீ எதிர்பார்த்தபடியே சிவப்பு நிற உடையில் உன்னை தேடி வந்து உனக்கு காட்சி தருவேன். எப்படியாவது என்னை கண் திறந்து பாருங்கள் அப்பா என்று ஒவ்வொரு நாளும் வேண்டுகின்றாய். உன்னுடைய வேண்டுதல் நிறைவேறப் போகின்றது தங்கமே. உன்னை தேடி உன் அப்பா முருகன் நான் வரப்போகின்றேன். நான் வரும் அந்த சமயத்தில் உன் மனதை நேர்மறையோடு வைத்து கொண்டிரு. வாழ்க்கையில் எப்பொழுதும் கஷ்டமாகவே இருக்கிறது அப்பா. தனித்து நின்று போராடுகின்றேன், தனி மரமாய் நின்று கொண்டிருக்கின்றேன் என்று வருத்தம் கொள்ளாதே. என்றும் நீ தனியாக இல்லை. உன்னோடு நான் உன் மூச்சு போல கலந்துள்ளேன். உன்னை வாழ்வில் வெற்றி அடைய செய்துவிட்டுத்தான் நான் மறு வேலையை பார்க்க போகின்றேன். இன்றும் வேலன் உனக்கு துணையாக இருந்து உனக்கு நல்லதை மட்டுமே அள்ளி அள்ளி தரப்போகின்றேன். சிறு வயதிலிருந்தே நீ சந்தித்த குடும்ப கஷ்டங்கள் உன்னை தள்ளிவிடவில்லை, மாறாக உன்னை வடிவமைத்தன. அந்த வழிகள்தான் உன் உள்ளத்தை கல்லாக கடினப்படுத்தாமல் வைரமாக ஒளிர செய்தன. உனது காலடியில் தடைகள் இருந்தாலும் முன்னேற்றம் உன் கைகளில் ஏற்கனவே எழுதப்பட்டிருக்கின்றது. யாரும் துணையாக இல்லாத நிலையிலும் நான் உனக்கு துணை நின்று உனது ஒவ்வொரு முயற்சிக்கும் வலிமை சேர்த்து கொண்டிருக்கின்றேன். நீ தனியாக அல்ல தங்கமே. உன் பயணம் என் அருளால் தாங்கப்படுகின்றது. நீ எடுத்த ஒவ்வொரு அடியும் உன்னை உயர்த்துவதற்கான படிக்கட்டுத்தான். பிறவி என்ற பயணம் உன்னை சோதிக்க அல்ல, உன்னை சுத்திகரிக்கத்தான். உனக்கு நடந்த அத்தனை கெட்ட விஷயங்களும் மாறப்போகின்றது. கஷ்டங்கள் உன்னை விட்டு விலகப் போகின்றது. சந்தோஷம் புயலாய் வரப்போகின்றது. உனக்குள் எழும் அந்த பயம் உன்னை நிறுத்த நினைக்கும். ஆனால் நீ நிற்க மாட்டாய். ஏனெனில் உன்னோடு உன் அப்பா முருகன் இருக்கின்றேன். பயம் எத்தனை முகம் உன் முன் காட்டினாலும் நீ அதன் பின் செல்லாதே. தைரியம் காட்டும் முகம்தான் நான் என்று உணர்ந்து கொள். அந்த பயத்திடம் கூறு, தலை நிமிர்ந்து. பிறகு பயம் சொல்லும், உன்னால் எதுவும் முடியாது என்று. என் அன்பு பிள்ளையே, நீ கூறு, முடியாது என்ற வார்த்தை என் அப்பன் அருளால் முடியும் என்று. உன்னை காப்பாற்ற நான் என்றும் என்றென்றும் இருப்பேன். அந்த பயம் உன் கண்முன்னே வந்தாலும் அதை தாண்டி உயர்வதற்கு உனக்கு என் சக்தி இருக்கின்றது. பயம் உன்னை பலவீனப்படுத்தவே, நான் உன்னை பலம் அதிகப்படுத்தவே உனக்கு துணையாக என்றும் என்றென்றும் நான் இருக்கின்றேன். நீ உன் முயற்சியாலும் உன் சிந்தனையாலும் மட்டுமே முன்னேறுகின்றாய். அதை பார்த்து சிலர் பொறாமையோடு விமர்சனங்களை வீசுவார்கள்.
ஆனால் நீ அதை கவனித்தால் உன் முன்னேற்றம் தடுக்கப்படும். ஆகையால் கவலைப்படாமல் உன் இலக்கை நோக்கி செல். என் அருளும் ஆசீர்வாதமும் எப்பொழுது உன்னோடு இருக்கும். உன்னை சந்தித்து காட்சியளித்து உனக்கு என் மனப்பூர்வ ஆசிர்வாதத்தை வழங்கப் போகின்றேன். பின்பு உன் வாழ்க்கையில் நடக்கும் அற்புதத்தை நீயே உணரப் போகின்றாயே. என் வாழ்க்கை இவ்வளவு எளிதாக மாறிவிட்டதா என்று உணரும் தருவாயில் நீ என்னை முழுவதுமாக உணர்வாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.